இந்த திருப்பலி என்பது கொண்டாட்டம், யூக்கரிஸ்டிக் செலிப்ரேஷன் என்ற ஆங்கிலத்தில், தமிழில் திருப்பலி கொண்டாட்டம். என்ன கொண்டாடுறீங்க? நம்ம நான் நீங்கள் நான் என்ன கொண்டாடுறோம்? என்னத்தை கொண்டாடுறீங்க? இந்த பவுலடிகளார் சொன்னார், நீ உண்டு பருக்கும் போதெல்லாம் இயேசுவின் மரணத்தை அறிக்கையிடுகிறாய். ஒரு மனிதன் எல்லோரும் நலம் வாழ்வதற்காக தன்னை அர்ப்பணித்தார். அதுதான். அப்படின்னா எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் தன்னை எல்லோருக்கும் எல்லாம் ஆக்கினார். That they may have life, life in abundance. அவர்கள் நிறைவாழ்வு பெற நான் என்னனாலும் செய்வேன், உயிர் கொடுப்பேன். நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பில்லை. அந்த உந்துதல்ல தான் இந்த பாடம் வந்து, அந்த பாடல் பிறந்தது. இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா, என் உடலை உண்டு உயர மாட்டாயா, குருதி அருந்தி திருந்த மாட்டாயா, என் குருதி அருந்தி திருந்த மாட்டாயா, என்னை போல மாழ மாட்டாயா, நீ என்னை போல வாழ மாட்டாயா, இதை என் நினைவாய் செய்ய மாட்டாயா. என்ன செய்யணும்? கன்னத்தில் அறைந்தால் கன்னத்தை காட்டச் சொன்னேன், தாழ்ச்சி கொண்டால் உயர்வு உறுதி என்றேன். இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன், இதற்கு மேல் நான் என்ன கேட்கின்றேன்? வெறும் வார்த்தை அல்ல, வெறும் வார்த்தை அல்ல, வாழ்ந்தும் காட்டிவிட்டேன்.